கிறிஸ்தவ நிறுவனம் மீது குண்டு வீசிய இஸ்ரேல் – ஜெருசலம் ஆர்த்தோடக்ஸ் தேவாலயம் கடும் கண்டனம். காசாவில் தங்களது கிறிஸ்தவ மத நிறுவன மையம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருப்பது அநியாயமான ஒன்று என ஜெருசலேம் ஆர்த்தோடக்ஸ் திருச்சபை கண்டனம் தெரிவித்துள்ளது. அரசு கட்டிடங்கள், சமூக கூடங்கள், பொதுமக்களின் முகாம்களை வேண்டுமென்றே தாக்குவதுதான் இஸ்ரேலின் நோக்கம் என்பது இதன் மூலம் தெள்ளத் தெளிவாக தெரிய வந்துள்ளது என அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி இதே தேவாலய நிர்வாகத்திற்கு சொந்தமான செயின்ட் பார்பிரியஸ் சர்ச் மீது இஸ்ரேல் குண்டு வீசியது. இதில் அங்கு தஞ்சம் அடைந்திருந்த மக்கள் பலர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து தற்போது காசாவில் உள்ள ஆர்த்தோடக்ஸ் சென்டர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் என்ற பாகுபாடின்றி தேவாலயங்கள், மசூதிகளில் காசா மக்கள் தங்கி வரும் நிலையில் அவற்றின் மீது இஸ்ரேல் குண்டு வீசி வருவதாக தேவாலய நிர்வாகம் குற்றம் சாட்டியுள்ளது.